சொ- சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்க நிக்கிறோம்னு சொன்னா சேரன் சுவையூட்டில் நிக்கிறோம். சேரன் சுவையூட்டில் என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு நீங்க இதுல பாத்தீங்கன்னா தெரியும். இது கூடுதலா எங்களோட அண்டைய நாடான இந்தியாவுடைய சாப்பாடுகள் தான். பிரியாணியில இருந்து ஆஹ், நான்கள், பூரிகள், சிக்கன் தந்தூரி சிக்கன்கள், சிக்கன் பட்டர் மசாலா, ஆஹ், அந்த மாதிரியான சாப்பாடுகள், வெஜிடபிள் குருமா எல்லாமே இங்கே இருக்குது. இது வந்து ஒரு அருமையான ஒரு செட்டப் செய்திருக்கிறோம். இதுக்குள்ள உள்ள வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால்.
அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மனிதனும் தான் முன்னுக்கு வர்றதுக்கு எப்பவும் முயற்சி எடுப்பான். முயற்சி எடுக்காதவன் முட்டாள் என்றே சொல்லலாம். அப்படி கொத்த ஒரு நல்ல மனிதனான் இவர், அதாவது Reecha. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவர் ஒரு பிரமாண்டமான ஒரு ப்ரோக்ராம் ஒன்று உருவாக்கி இருக்கிறார். அதாவது உணவு உணவு திருவிழா என்றே சொல்லலாம். அப்படி ஒரு பிரமாண்டமான விடயத்தை செய்திருக்கிறார். அதாவது இவர் செய்கிற தப்பில்லை, இவர் பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அதில் நான் எதிர்க்க போகிறதும் இல்லை. அது நல்ல ஒரு விடயங்கள், அது வேறு விஷயம். அவர் நல்லது, அவர் நல்லதால் வந்தாரா கெட்டதால் வந்தாரா அது எனக்கு தேவையில்லை கதை. ஆனால் ஒரே ஒரு விடயத்தை நான் இதில் சுட்டி காட்ட விரும்புகிறேன், அவருக்கும் விளங்கத்தக்கனே. எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதம் எங்கண்ட Thileepan அண்ணாவின் மாதம். அந்த Thileepan அண்ணாவின் மாதத்தால் நாங்கள் இளையராஜாவிலேருந்து ஏஆர் ரஹ்மான் வரை உண்மையாக சொல்லப்போனால் அடித்து கிடைச்ச காலம். ஒரு அவர்கள் ஏதோ ஒரு வகையில் ஒத்துக்கொண்டார்கள், நாங்கள் அந்த மாதத்தில் செய்ய மாட்டோம் என்று அடுத்த மாதத்தை தள்ளி போட்டார்கள். ஆனால் நாங்கள் எங்கண்ட நாட்டில் அந்த Thileepan அண்ணா என்ற மாதத்தில் நாங்கள் உண்ணா அதாவது உண்ணாவிரதம் இருந்த நேரத்தில் அதாவது உணவை கிள்ளி போட்டு வேடிக்கை பார்க்கப்படாது. அது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது பார்க்கும் பொழுது. ஏனென்றால் தமிழர்களுக்கென்று இருக்கிற சொத்து அங்கே ஒரு பூமி இல்லை, அல்லாட்டி ஒரு மண் இல்லை, ஏன் என்ன கிணறு கூட இல்லை, அல்லாட்டி எங்கள்கிட்ட இருக்கிற சொத்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் தமிழர் என்ற பேரோட உலகம் பூரா பிரிந்து வாழ்கிறோம். தமிழ்நாட்டிலையும் சரி, அல்லாட்டி இலங்கையிலையும் சரி. இது ரெண்டும் தான் தமிழர்களுக்குரிய பெரிய ஒரு பூமி. ஆனால் அந்த பெரிய பூமியில ரெண்டு பேருக்கும் ஆதிக்கமற்ற வாழ்க்கை. அப்படி கொத்த நிலையில நாங்கள் எங்கண்ட எங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு சொத்து இவர்களின் ஞாபகங்களும் இவர்களின் போராட்டங்களும் இவர்களின் இவர் இவர்கள் செய்த சாதனைகளும். அதாவது Thileepan என்றவர் வந்து ஒரு பன்னிரெண்டு நாள் உண்ணாவிரதம் இறந்து தண்ணி கூட குடிக்காம ஒரு மரணித்தார். அந்த டைமில் அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்திய நாமி இருந்த காலம். நானும் அங்கே போய் நல்லூரில் பார்த்த ஒரு ஆள். அதாவது காந்தி தேசம் என்று சொல்வார்கள், ஆனால் உண்ணாவிரதத்தை பற்றி ஒரு ஒரு கொஞ்சம் கூட தெரியாத இந்திய நாடு என்றே சொல்லலாம். அதாவது இந்திய அரசாங்கம் என்றே சொல்லலாம். ஏன்னா அந்த நாட்டு அந்த டைமில் அந்த ஒரு மனிதன் இறக்க போகிற நேரத்தில் கூட ஒரு ஒரு சிறிய அளவாவது சலுகை கொடுக்காமல் கண்ணை மூடி இருந்த இந்திய இராணுவமும் இந்திய அரசாங்கமும் அந்த அந்த ஒரு இளம் வயதில் பசியில் இறந்த மனிதனை இப்போ இந்த டைமில் நாங்கள் மக்களுக்கு உணவளித்து அதை வேற மாதிரி கொண்டு போய் திசை திருப்புறது அழகற்ற செயல் என்று என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அதாவது இந்த கருத்தை நீங்கள் புரிந்து கொண்டீங்களா இருந்தால் மாற்றி அமைப்பீர்கள். அப்படி மாற்றி அமைக்க இது எனக்கு தெரியும், தொழில் முடிஞ்சது, நஷ்டம் துவங்கியாச்சு என்று நினைச்சிங்களாக இருந்தால் கடைசி அடுத்த வருடமாவது நினைவில் வச்சிருக்கோம். ஏனென்றால் இது அந்த மாதம் அல்ல, மக்களுக்கு உணவு போடும் மாதம் அல்ல, பசியால் வாடின திலீபனை நினைக்கும் மாதம். அதாவது நார்மலாக சாதாரணமாக நாங்கள் ஒரு விஷயத்தை செய்யலாம். ஆனால் நீங்கள் எல்லாம் பெரிய ஆட்கள், நீங்கள் பெரிய பெரிய கொம்பனிகள், பெரிய பெரிய ஆட்கள். நீங்கள் இனி காலங்களில் எதிர்காலங்களில் தமிழர்களுக்கு தமிழர்களால் நீங்கள் வாழ்கிறீர்கள். தமிழர்கள் வந்தால் தான் உங்களுக்கும் பிழைப்பு. அப்போ அதற்கேற்ற மாதிரி நீங்கள் இனி உங்களோட நீங்கள் செய்ய போகிற திட்டங்களை கொண்டு நடத்த வேணும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அதாவது தமிழர்கள் நாங்கள் எங்கண்ட வரலாறுகளை மறந்தமாக இருந்தால் எந்த ஒருவனும் எங்கண்ட வரலாறை கொண்டு போக போகிறதில்லை. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுக்கு அங்கே ஒன்றும் எங்கண்ட பூமியில் இல்லை, எங்களுக்கு அந்த நாடே சொந்தம் இல்லை. இதில் வேறு எங்கே எங்களுக்கு எண்ணெய் கிணறு அல்ல, இதில் வேறு எங்களுக்கு என்ன இது? அப்போ எங்களுக்கு எண்ணக்கிணறு எண்ணக்கிணறு எங்கள்கிட்ட இருந்தாலும் பரவாயில்ல, உலக நாடு உடனே வந்து ஏதேனும் ஒரு தீர்ப்பை தர பார்க்கும் அந்த எண்ணெய் கிணறுக்காக. ஆனால் எங்கள்கிட்ட இருக்கிறது இவர்களின் ஞாபகம். இவர்களின் ஞாபகத்தை வச்சு தான் இனி நாங்கள் எங்கண்ட இனத்தை கட்டி எழுப்ப முடியும். அதை மட்டும் மறந்துடாங்க. நாங்கள் எப்படி எங்கண்ட தெய்வங்களை மறக்கலையோ, அதாவது சுருக்கி சொல்ல போனால் ஒவ்வொரு வருடமும் சூரன்போர் நடக்கிறன்றது அது ஒரு காலத்தில் நடந்த போரைத்தான் நாங்கள் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அதே மாதிரி தான் இது. அதை நாங்கள் எங்கண்ட பெற்றோர் இறந்ததை ஒரு குறுகிய காலத்துக்கு பிறகு எந்த தலைமுறை அடுத்த தலைமுறை அடுத்த அதுக்கு அடுத்த தலைமுறை வரைக்கும் ஏன் இன்னொரு மூன்று தலைமுறை பிறகு நானார் என்று கூட அவர்கள் மறக்கலாம். ஆனால் இவர்களை நாங்கள் மறக்கப்படாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.